சடங்கு சடங்கு சடங்கு. பொம்பளை பிள்ளைக்கு சடங்கு, ஆம்பளை பிள்ளைக்கு சடங்கு.
பொம்பளை பிள்ளைக்கு தானே இப்படி இந்த சடங்கு சுத்துவாங்க. ஆ, தலையை தூக்குடா, நேரம் வைடா, அப்படியேடா, அப்படியே இருடா, அப்படியே இருடா. ஆ, அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுறா. டக் சிக் டக்.
ஏய்
அவுட்டு, அவுட் ஆயிட்டாப்ல.
ஏய் தலைய கேட்டா
முடிக்கல, சொறி விடுங்களே. ஏய், நேரம் தலையை குனியாதடா, அப்படியே இருடா.
சொல்றோம்
வீடியோகிராஃபர்.
இந்தா, ரொட்டி உடையாது. இப்படி வச்சுக்க. அப்படி வச்சு, அப்படி உட்காருமா, ரொட்டி உடையாது.
இதை வச்சு படுத்து
ரொட்டி உடையாதுமா. நீ என்னம்மா ரொட்டி உடைய வேணாமா? இப்படி வச்சிடாதயா, இப்படி மட்டும் வச்சு அடி, இப்படி மட்டும், இப்படி மட்டும்
ரொம்ப அடிக்க வேண்டாம், பாவம்.
லேசா ரொட்டி உடையிறாப்புல அடி.
சொல்றா.
நீ தானம்மா அடிச்சிருக்க. தம்பி அடிக்கையில உடையுமா?
தலையை தூக்கிக்க. அவுட் ஆயிட்டுடா, ஏமா அவுட் ஆகுடா.
ஏன் அவர் தலை இப்படி நிமிர மாட்டாரா? குனிகிறதுக்கு இன்னும் மூணு நாள் இருக்கே.
அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். இப்ப ஸ்டடியாரு ப்ராக்டிஸ்.
இப்ப இருந்து ட்ரைனிங் வர்றாரு.
ட்ரைனிங் வேணாமா?
ஏய், அது கூட நீ உட்காந்துக்கப்ப.
அதுக்கடுத்து அடிப்பான்.
ஆ அடிப்பா பாரு, அடி பிள்ளையும் பாரு.
இந்த சப்ப சப்ப அடிச்சு பத்தி விட மாதிரி பாப்பா, அடிய மாதிரி பார்த்து.
செல் செல்லையை தேய்ச்சிக்கிட்டு போட்டு. நீ அடிக்கலாம், நீ அடிக்கலாம். ஆ அடிக்கலாம் அடிக்கலாம்.
இன்னும் வந்து அடிக்க போறாங்க பாத்துக்கோங்க.
கீழே விழுகணும், அடிக்கிற அடியில ரொட்டி உடையணும். ஏ, உடையணும் ரொட்டி. கீழே விழுகலையே.
ஏய் இங்கிட்டு வந்திருக்கு அட்டி.
அவ்வளோதானா?
அட அடிச்சு.
இருக்கா?
ஏ
ஆ?
டேய் தள்ளுறா.
ஏமா கொஞ்சம் கோவம் இருக்குதான் செய்யுது. கொஞ்சம் கோவம் இருக்குதான் செய்யுது.
ஆமா இருக்காதா பின்ன.
அன்னைக்கு கொண்டு வண்டியில விட்டு வச்சேன், விட்டு வந்தேன்.
அண்ணி வாங்க அண்ணி. இல்ல இந்த விளக்கு வாங்கணுமா வாங்க.
ஒரு ஆள் யாரு?
பவித்ராங்க.
இங்க வா, இந்த பவித்ரா வை.
சாப்பிட்றது இல்லை, வைக்கணும். ஓகே, நீ உடனே பிஸ்கட் கூட பார்த்துட்டு டக்கு டக்குன்னு எடுத்து பேக் பண்ணிடுவேன்.
ஆ, சரி விடுங்க விடுங்க, போதும் போதும். ஏய் தள்ளி விடுற பிள்ளைய, தள்ளி விடு.
தள்ளி விடு, தள்ளி விடு.
ஆ சாமி அடி
மெதுவா மெதுவா, வலிச்சிடாம வலிச்சிடாம மெதுவா.
அடி ஆ, அடி அடி அடி.
கால் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏய் அவ்வளவுதான், அடிக்காதீங்க.
ஆ போதும் போதும்.
என்ன
அவங்க பாக்குறாப்புல சாமி வந்துருச்சோ. அவ்வளோதான் அவ்வளோ முடிஞ்சுச்சு, போதும்.
அண்ணி நீங்க எங்கிட்டு வாங்க.
இங்கிட்டு வா கேம்மா,
ஏய் மூணு தடவை வைமா கீழே அப்படியே.
தலையில வை. குனிடா குனிடா லேசா. ஆ எந்திரா எந்திரா, நேரம் நில்றா.
எல்லாம் குனிடா, நீ குனிடா.
சும்மா ஹைட்டு இதுல பழக வேற வச்சா
இவங்களுக்கு பழக போட்டிருக்கலாமே.
அப்படியே அப்படியே இருக்கணும். No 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 no.
ஐயா ஐயா.
ஆ தண்ணி நல்லா பிடிச்சிங்க, நல்லா பிடிச்சிங்க.
அண்ணி நீங்க பிடிங்க அண்ணி. அப்படியே கையை வாங்கிட்டு அப்படி திருப்பிக்கங்க.
Clockwise three times, anti clockwise three times.
ஆமா.
ஆமா ஆமா, அது இப்போ வந்து சமைஞ்ச பிள்ளை பாருங்க. ஆஹா இப்படி வாங்க. ஆ ஆ சுத்தி வாங்க.
த்ரீ டைம்ஸா?
ஆமா பாரு, இப்ப அடியை மட்டும் பாத்து. அவன் சரி, அப்புறமா இன்னொரு
என்ன ஒரு கம்பு எடுத்துக்கடா, ஆளுக்கு ஒரு கம்பு எடுத்துக்கடா.
போதும், வாங்க. அப்படியே பின்னாடி கொடுத்து
சிவா ஆ, ரீத்து
தண்ணி தண்ணி தண்ணி.
மூணு தடவை செய்யணும்.
ஆ இங்கிட்டு வா, லைக்கிறேன்.
மூணு தடவை.
ரீத்து நீனு ஒரு கம்பு எடுத்துக்க. ஓ எடுத்துட்டு வா.
லைட்டா தான் அடிக்கும்.
கையில் அடிச்சுக்கிறேன்றியா? ம்
நான் நான்
நீ அடிக்க கூடாது, உன் ப்ரோ ப்ரோ அடிக்க கூடாது.
ஓ ப்ரோனா அடிக்கூடாதா?
ஆமா,
சரி இந்தா.
இவ்வளோ கோவமா இருக்காப்ல. ரெண்டு மூணு தடவை ஒண்ணு வண்டியில ஓட்டி விட்டுட்டு வருவேன் இல்ல, அதான் கோவத்துல இருக்காப்ல.
மணி இந்தா. இந்தா, ஏம்மா, பவித்ராங்க. ஏய் பவித்ரா, இங்க வா சாந்தி. ஏய் இருங்க அஞ்சு பேர் பிடிக்கணும்.
ரீத்து பேட்டை கூட வாங்கிக்க.
Ravi
முன்னாடி பிடிக்கிறாங்க.
நீ வர்றதுக்குள்ள இங்க முடிஞ்சுவா ஃபங்க்ஷன்.
ஏய் பவித்ரா, வாத்தா வாத்தா நீனு. இல்ல இல்ல, இது வேற கயிறு வேற, அதனால வைக்கணும். ஆ, வேற கயிறு.
அது இல்லைங்கிறாங்க.
அதுதான் இந்த அந்த இந்த சும்மா இந்த நூலை மந்திர தடவுங்க நீ. சும்மா தடவுங்க. ஆ. பின்னாடி. ஏய் காலை நீங்க கே- கயிறை உள்ள கொண்டு
இதை விட இன்னும் ஸ்பெஷலா சொல்லுங்க. ஊ, ஹா, மூணு தடவை மூணு தடவை. ஊ, ஹா, ஊ, ஹா, ஊ, ஹா, ஊ, ஹா, ஊ, ஹா. அப்படி செய்யுங்க எல்லாம்.
சக்கா.
சொல்லுப்பா. ஊ, ஹா, ஊ, ஹா.
அட்ரா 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 அட்ரா
போதும், போதும், போதும். ஏய், ஓடுடா, ஓடு.
அட்ரா அட்ரா.
போதும், போதும், போதும்.
அடிக்கட்டு விடுங்க என்ன?
சரி, போதும்.